நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நாங்கள் ஜெயா மற்றும் ஸ்ரீஜித் பாபு, கேரளாவின் திருச்சூரில் இருந்து. எங்கள் குடும்பத்தின் பாதுகாவலனாக, வழிகாட்டும் சுடராக இருக்கும் ஸ்ரீ பரஞ்சோதிக்கு நன்றிகள். நான் பகவத் தர்மாவில் பல வருடங்களாக இருக்கின்றேன். என் வாழ்க்கையில் ஸ்ரீ பரஞ்சோதியின் அளவற்ற அன்பையும் கவனிப்பையும் அனுபவித்துள்ளேன். ஸ்ரீ பரஞ்சோதி எங்கள் குடும்பத்தின் மீது காட்டிய கருணையை நன்றியுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மனநலம் சரியில்லாத என் மகனை நினைத்து நான் எப்போதும் நிச்சயமற்ற தன்மையையும் கவலையும் அனுபவித்தேன். நாங்கள் நடுத்தர குடும்பமாக இருந்ததால் அவனுடைய சிகிச்சைக்கும் எதிர்கால சேமிப்பிற்கும் எங்களிடம் அதிக பணம் இல்லை. எங்கள் நிதிநிலையை உயர்த்துமாறு நான் எப்போதும் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் பிரார்த்தனை செய்தேன். கடந்த வருடம் எங்கள் பகுதியை சுற்றி இருக்கும் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை கட்டுவதற்காக மத்திய அரசு நிலங்களை பெறத் துவங்கியது. எங்கள் நிலத்தை அல்லாமல் எங்களுக்கு பக்கத்தில் இருந்த நிலங்களை அளந்து கருத்தாய்வு செய்தனர். நெடுஞ்சாலை திட்டத்திற்காக இவ்வாறு பெறப்படும் நிலங்களுக்கு சரியீடு செய்ய நல்ல கணிசமான தொகையை அளித்தனர். இதை கேட்டு எங்கள் இடத்தை நெடுஞ்சாலைக்காக எடுத்துக்கொண்டால் எங்களுக்கும் நிலத்தின் விலையாக நல்ல பணத்தொகை கிடைக்கும் என்று விரும்பினேன். இறுதி நாளன்று நெடுஞ்சாலைக்காக ஒரு கருத்தாய்வு நடந்தது. அப்போது ஒரு பெரும் அற்புதம் நிகழ்ந்தது. திருத்தி அமைக்கப்பட்ட கருத்தாய்வில் நெடுஞ்சாலையின் வழி எங்கள் நிலத்தின் வழியாக சென்றது. எங்களுக்கு 20 லட்சத்திற்கான காசோலை வழங்கப்பட்டது. இந்த நம்ப முடியாத அற்புதம் எங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் கவலைகளையும் நொடிப்பொழுதில் தீர்த்தது. ஸ்ரீ பரஞ்சோதியின் தெய்வீக கமல பொற்பாதங்களுக்கு கோடான கோடி நன்றிகள்.